அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது நமது ஸ்ரீ சூர்யா குதிரையேற்ற கலைக்கூடத்தின் இருக்கக்கூடிய குதிரைகள் தான். முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பேபி குதிரை. நிறைய பேர்த்துக்கு தெரியும். 63 இன்ச் உயரம் இருக்கக்கூடிய பஞ்சாபி ரக குதிரை. இந்த குதிரை மார்வாரியில் பஞ்சாபியில் சேரும். இந்த குதிரை நல்லா துருசில் ஓடக்கூடிய குதிரை. இந்த குதிரை இது பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே அருமையாக வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கு நம்ம ஸ்ரீ சூர்யா horse riding training சென்டரில். அடுத்ததாக நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய நிலா குதிரை. நிலா குதிரை பார்த்திங்கன்னா நல்லா உயரமான நாட்டு ரக குதிரை, நல்லா சைஸாக இருக்கக்கூடிய குதிரை. நிலாவுடைய சைஸ் பார்த்திங்கன்னா 54 இன்ச் இருக்குது. இந்த சிறிய ரக குதிரையிலே நல்லா உயரமான குதிரை இந்த குதிரை. இது மகாராஷ்டிராலேருந்து நமக்கு வந்த குதிரை இந்த குதிரை. ஏற்கனவே நம்ம பார்த்த பேபி பார்த்திங்கன்னா ராஜஸ்தான்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது 2 வருஷத்துக்கு முன்னாடி புஷ்கரில். அடுத்தது நம்ம பார்த்துட்ருக்கிறது வெற்றி. வெற்றி குஜராத்லேருந்து வந்தது, கட்சிலேருந்து. நல்லா வேகமாக ஓடக்கூடிய சிறிய ரக குதிரை. இதுவும் பார்த்திங்கன்னா இப்போ குழந்தைங்களுக்கு நல்லா ரைடிங் சொல்லி கொடுத்துட்ருக்கு. நல்லா உயரமான குதிரை. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 48 இன்ச் உயரம் இருக்கக்கூடிய குதிரை இந்த குதிரை. இதுவும் நம்ம ட்ரைனிங் ஸ்கூலில் தான் இப்போ இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக நம்ம பார்த்துட்ருக்கிற குதிரை பார்த்திங்கன்னா ராஜா. இதுவும் வந்து கட்ச் குஜராத் பகுதியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. நல்லா ரவாலில் ஓடக்கூடிய குதிரை. 56 இன்ச் இருக்கக்கூடிய ஆண் குதிரை இது. நல்லா சைஸான குதிரை. இங்கே வந்து நல்லா நம்மளுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீரக குதிரைகளுக்கு இணை சேர்க்கைக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கோம். உயரமான ஸ்ரீரக குதிரைகளை உருவாக்கணுங்கிற நோக்கத்தில் நம்மள்கிட்ட இந்த ராஜா குதிரை நல்ல சைஸில் இருக்கக்கூடிய குதிரை. இது நல்லா ரவாலில் ஓடக்கூடிய குதிரை. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய சூரியதேவ். சூரியதேவ் பார்த்திங்கன்னா யூபிலேருந்து வந்தவர். நல்லா ஒரு 40 இன்ச்சு 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் நல்லா துருசில் ஓடக்கூடிய மார்வாரி ஸ்டாலியன் இது. இதுவும் நம்ம ஸ்கூலில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்லா கற்றுக்கிட்டவங்களுக்கு இந்த குதிரையில் நம்ம வந்து ரைடிங்க்கு கொடுக்குறோம். இந்த குதிரை இப்போ நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த 5 குதிரைகள் தவிர நம்மள்கிட்ட தரவு பிரீடும் வந்து ஒன்று வந்திருக்கு. நம்மளுடைய மாஸ்டர் எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த தரவு பிரீடையும் பார்ப்போம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து பயிற்சிக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லா ரக குதிரைகளும் ஒரே இடத்துல நம்ம பயிற்சிக்கு வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பயிற்சி மையம் பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் ERV தோட்டத்தில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸ்ரீரங்கம் பட்டர்ஃப்ளை பூங்கா போகிற வழியில் யாத்ரி நிவாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டரில் இந்த இடம் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த தோட்டத்தில் தான் இப்போ நம்மளுடைய கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய எல்லா ஹார்ஸையும் ஒரே ஃப்ரேமில் பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து எல்லா ஹார்ஸும் வந்து ஒரே ஃப்ரேமில் நிற்கிறாங்கன்னு. ஸோ அப்படியே நம்ம வந்து தரோ ப்ரீடையும் பார்த்துருவோம் வாங்க. பார்த்திங்கன்னா தரோ ப்ரீடு இது CSH0. இது நம்ம மொராய் சிட்டிலேருந்து வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா இப்போ பயிற்சி கொடுக்குறதுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஃப்யூச்சரில் நம்ம தரோ ப்ரீட்ஸ் வச்சு நம்ம ஷோ ஜம்ப் எல்லாமே ஒரு எல்லா பயிற்சியும் இங்கேயே கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட இனிஷியலாக வந்து இப்போ இந்த தரோ ப்ரீடு வந்து நம்மளுடைய ஹார்ஸ் ரைடிங் ட்ரைனிங் சென்டருக்கு வந்து வந்திருக்கு. இது வந்து நல்லா கற்றுக்கிட்டவங்க இதில் வந்து ஓட்டி அவங்க வந்து இதை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வாங்க, போனி டைப்பில் இருக்குது, போனி டைப்பும் பார்ப்போம். இந்த ரெண்டு குதிரையும் நம்மள்ட்ட இப்போ சேல்ஸுக்கு இருக்குது. யாருக்கும் தேவைன்னா கேளுங்க. ஒரு பெண் குதிரை ஒன்று, பெண் குதிரை குட்டி ஒன்று, ஆண் குதிரை குட்டி ஒன்று. பெண் குதிரை 9 சுழி சுத்தம் இருக்குது. ஆண் குதிரையில் பார்த்திங்கன்னா ராஜா மந்திரி இருக்குது. அது இல்லாமல் கல்ரடி இருக்குது. மொத்தம் 12 சுழி கணக்கில் வருது. எல்லாம் வந்து நல்ல சுழிகள் தான். ராஜா மந்திரி இருக்கனால பயப்படாமல் நீங்கள் 12 சுழி குதிரைகள் வந்து வாங்கலாம். இதுவும் குட்டி தான். இது வந்து தற்போது நம்மள்ட்ட ரெண்டுமே விற்பனைக்கு இருக்குது. பெண் குட்டி 15 ரூபா, ஆண் குட்டி வந்து 10 ரூபாய்க்கு கொடுக்கலான் இருக்கோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. உடனே நீங்கள் எடுத்துக்கிற ஸ்டேஜில் இருக்குது. நல்லா கைப்பழக்கத்தில் இருக்குது. கடி உத எந்த பயமோ எதுவும் கிடையாது, கூச்சம் எதுவும் கிடையாது. நல்லா கைப்பழக்கத்தில் இருக்கக்கூடிய குட்டிங்க ரெண்டுமே. உங்கள் போனி ஹார்ஸ் இது டான்னு பேர் வச்சுருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா கற்றுக்கிட்ட குழந்தைகளுக்கு பயிற்சி அளிக்க வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அருமையாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய குதிரை இந்த குதிரை. இதுவும் வந்து நம்ம ஸ்ரீ சூர்யா ஹார்ஸ் ரைடிங் ட்ரைனிங் சென்டரில் தற்போது வந்து பயிற்சி கொடுத்துட்ருக்காங்க இவங்களும். பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா Marwari stallion Suryakant blood line horse இது. இது வந்து தற்போது லோக்கலில் இனச்சேர்க்கைக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கோம். யாரும் தேவைன்னா இந்த குதிரை வந்து தற்போது விற்பனைக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளலாம். நல்ல ஸ்டாலியன், இந்த ஸ்டாலியன் நல்ல குணமான ஸ்டாலியனு.
நல்ல டெம்பர்மெண்ட்டாக இருக்கக்கூடியது. கிராசிங்க்கு வந்து ப்ரூவன் மேலுங்கிற மாதிரி இது வந்து நிறைய ரிசல்ட்ஸ் வந்து நார்த்தில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. ஃபுல் மால் லைனேஜில் வரக்கூடிய ஸ்டாலியன். பியூர் பிளாக்கில் வரும். இந்த குதிரை வந்து பியூர் பிளாக்கில் இருக்கும். நல்ல ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய மார்வாரி ஸ்டாலியன். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இதுவும் வந்து இப்போ நம்ம விற்பனைக்கு பிளான் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்களுக்கு இதோடைய விலை நிலவரம் வந்து ஃபோனில் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி. இந்த சேனல் நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் சேருங்க, ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.